அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. நினைத்த வரம் வேண்டுமா? இன்றைய நாளை எக்காரணத்திற்கொண்டும் தவறு விடாதீங்க. மன உறுதியோடு மன நம்பிக்கையோடு இந்த ஒரு பரிகாரத்தை நீங்க செஞ்சு பாருங்க. கண்டிப்பா உங்க வாழ்க்கையில பல அற்புதங்களும் அதிசயங்களும் நடக்கும். நம்ம எல்லாருக்கும் நட்சத்திரங்கள் அப்படின்னு உடனே ஜாதக ரீதியாகவும் சரி, இல்லை இத்தனை நட்சத்திரங்கள் இருக்குது அப்படின்னு மற்றவங்க சொல்லி கேள்விப்பட்டது ரீதியாகவும் சரி, 27 தான் இருக்கு அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறோம். 28வது நட்சத்திரம் தான் பார்த்தீங்கன்னா இந்த அபிஜித் நட்சத்திரம். இந்த அபிஜித் நட்சத்திரம் ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்ததாக கருதப்படுதுங்க. வாழ்க்கையில வெற்றி மேல வெற்றி கிடைக்கணும், எனக்கு தோல்வியே இருக்கக்கூடாது, நான் தொட்ட காரியத்துலலாம் ஜெயிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, என் வாழ்க்கையில நான் தோல்வியை தவிர வேற எதையுமே பார்த்தது இல்லைங்க, ஒரே ஒரு முறையாவது நான் வெற்றியை பார்க்க மாட்டேனா அப்படின்னு நினைக்கிறவங்களும், நான் கோடீஸ்வரன் ஆகணும், நான் செல்வந்தன் ஆகணும், என்னுடைய எல்லா தேவைகளும் பூர்த்தி ஆகணும் அப்படின்னு நினைக்கிறவங்களும், நான் மன நிம்மதியோடு சந்தோஷத்தோடு மன நிறைவோடு வாழணும் அப்படின்னு நினைக்கிறவங்களும், இன்றைய நாளில் மாலை 6:18 இருந்து 6:48 வரக்கூடிய அபிஜித் நட்சத்திர நேரத்துல உங்களுக்கு என்ன வரம் வேண்டுமோ அதை இந்த ரகசிய முறைப்படி நீங்க கேட்டு பாருங்களேன். கண்டிப்பா உங்க வாழ்க்கையில அற்புதம் நடக்குங்க. அதுவும் எனக்கு கடன் தீரவே மாட்டேங்குதுங்க, கடன் தொல்லையால ரொம்ப நான் குழப்பத்துல இருக்கேன் அப்படிங்கிறவங்க கடன் தீரணும்னு வேண்டி இந்த பரிகாரத்தை செஞ்சு பாருங்க. கண்டிப்பா உங்கள் தீராத கடன் தீர்வதற்கான நல்ல ஒரு சூழ்நிலை உங்களுக்கு உண்டாகும். நான் வழிபாடு செய்கிறேங்க, நான் பூஜை செய்கிறேன், நான் தந்திரா விஷயங்களை கடைபிடிக்கிறேன், நான் மந்திரங்களை உச்சரிக்கிறேன், ஆனால் எனக்கு எதுவுமே நடக்க மாட்டேங்கி அப்படின்னு சொல்கிறவங்க முதல்ல ஒரு விஷயத்தை நினச்சிட்டு நீங்கள் எதனாலும் செய்யுங்க. நான் செய்யக்கூடிய விஷயம் எனக்கு கண்டிப்பாக பலனை கொடுக்கும், இந்த பிரபஞ்சம் என் தேவையெல்லாம் பூர்த்தி செய்யும், என்னை சுற்றி நிறைய நேர்மறை ஆற்றல் நிறைஞ்சிருக்குது, வாழ்க்கையில் எனக்கு சந்தோஷம் நிச்சயமாக கிடைக்கும் அப்படின்னு நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்க. அப்பதான் உங்க வாழ்க்கையில் அற்புதங்கள் நடக்கிறத உங்களால முதல்ல உணர முடியும். அதை மாதிரி இப்படி செய்யக்கூடிய விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூழலை உருவாக்கி கொடுக்கும். நீங்க உங்க முயற்சியோடு அந்த சூழ்நிலையை கரெக்டாக பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா வெற்றி உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்குங்க. இந்த நாள்ல நான் சொன்ன இந்த குறிப்பிட்ட நேரமான 6:18 6:42 அபிஜித் நட்சத்திர நேரத்துல கேசவா எனும் நாமத்தை இதை தேய்த்து விட்டு நீங்க சொல்லணும். கேசவா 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 எனும் கிருஷ்ணரின் திருநாமங்களில் ஒன்றான இந்த வார்த்தையை நீங்க 111 முறை சொல்லணுங்க. வெண்ணெய் எடுத்து உங்க கையில தேய்ச்சிட்டு இந்த வார்த்தையை நீங்க சொல்லணும். பூஜையில அமர்ந்து தீபம் ஏற்றி சொல்லலாம், இல்ல அமைதியான இடத்துல உட்கார்ந்து சொல்லலாம். இல்லை நான் எங்கள் வீட்டுக்கிட்ட கடல் இருக்குங்க, ஆறு ஏரி குளம் இருக்குது, அந்த நேரத்தில் அங்கே போய் அமர்ந்து சொல்லலாமா? தாராளமாக சொல்லலாம். பிரபஞ்ச சக்தியை ரொம்ப சீக்கிரமாக இழுக்கக்கூடிய இடங்கள் பார்த்தீங்கன்னா அமைதியான இடங்கள், வாசனை மிகுந்த இடங்கள், நீர்நிலைகள், மலைகள், குன்றுகள், இது மாதிரி இடங்கள்ல இருந்து பிரபஞ்ச சக்தியும் தெய்வ சக்தியும் உடனடியாக பெற முடியும்னு சொல்லப்பட்டிருக்கு. கேசவா எனும் திருநாமத்தை கையில வெண்ணெயை தேய்த்து கொண்டு நீங்கள் அழைத்தால் உடனடியாக வந்து உங்கள் வாழ்க்கையில அதிசயத்தை ஏற்படுத்தி கொடுப்பார் கிருஷ்ண பகவான். இப்ப நான் சொன்ன இந்த தகவல் நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது போன்ற எண்ணற்ற தகவல்களை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எக்காரணம் கொண்டு மறுபடியும் சொல்றேன், செவ்வாய்க்கிழமை அங்கார பகவானுக்கு உகந்த நாள். இன்றைய நாள் அபிச்சத் நட்சத்திரம் வரக்கூடிய அற்புதமான கிருஷ்ணருக்கு உகந்த நாள். மாசி மாதம் சிவனுக்கு உகந்த மாதம்னு பல அற்புதங்களை கொண்ட இந்த நாள்ல அபிஜத் நட்சத்திர நேரம் அமைஞ்சிருக்கு. எக்காரணம் கொண்டும் தவறவிடாதீங்க. மேலும் ஏதேனும் சந்தேகம் இருந்தாலும், பூஜை பொருட்கள் உங்களுக்கு தேவைப்பட்டாலும், பணம் சேர பணவசியம் உண்டாக பணவசிய அக்ஷய மூட்டை உங்களுக்கு தேவைப்பட்டாலும், சர்வமும் சகலமும் உங்களுக்கு வசியமாக சர்வ சகல வசிய தாயத்து உங்களுக்கு தேவைப்பட்டாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. அதை பற்றிய தெளிவான விளக்கம் உங்களுக்கு கொடுக்கிறேன். அன்னை வாராகியின் அருளாலும் கேசவனின் அருளாலும் பிரபஞ்சத்தின் அருளாலும் உங்கள் தேவைகள் அனைத்தும் பூர்த்தியாகட்டும். உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நல்லதே நடக்கட்டும்.